ஓம் சாந்தி. தினம் ஓர் அவ்யக்தவாணி, அவ்யக்த பாப்தாதா மதுபன். தலைப்பு: இந்த எல்லையற்ற குடும்பம் எவ்வளவு நல்ல ஆச்சரியமான குடும்பமாகும். இந்த சந்திப்பு சாதாரண சந்திப்பு அல்ல. எவ்வாறு இப்பொழுது அனைவரும் சந்தித்துக் கொண்டிருக்கிறீர்களோ அவ்வாறே சந்தித்து சந்தித்து ஒன்றாகி விடுவீர்கள். சதா குஷியோடு இருக்க வேண்டும். மேலும் குஷியை வழங்கவும் வேண்டும். தேதி 18-1-2017. அப்பா விளக்கம் கொடுக்குறாங்க. ஓம் சாந்தி. சகோதர சகோதரிகளையும் இன்று பாருங்கள். இந்த எல்லையற்ற மண்டபத்தில் எவ்வளவு ஆனந்தமாக அமர்ந்திருக்கிறீர்கள், கேட்டுக்கொண்டும் இருக்கிறீர்கள். அனைவரது மனதிலும் நாம் எல்லையற்ற மண்டபத்தில் எல்லையற்ற ஸ்திதியில் ஸ்திரமாய் இருக்கிறோம் என்பதே உள்ளது. அது மண்டபமாயிருந்தாலும் சரி, ஒவ்வொருவரும் மண்டபத்தில் அமர்ந்திருக்கிறீர்கள். ஆனால் இந்த ஹாலில் அமர்ந்து கொண்டே எல்லையற்ற ஹாலில் எல்லையற்ற சபையில் எல்லைக்குட்பட்டு அமர்ந்திருந்தாலும் எல்லைக்கு அப்பால் அனுபவத்தில் எவ்வளவு மலர்ச்சியுடன் இருக்கிறீர்கள். அனைவரது நெற்றியிலும் பாபா இருக்கிறார். பாபாவின் நெற்றியில் அனைத்து குழந்தைகளும் உள்ளனர். ஒவ்வொருவரும் எவ்வளவு அழகாக புன்சிரிக்கின்றனர். பாபாவுடைய மனதில் எனது இனிமையான குழந்தைகளே, குழந்தைகளின் மனதில் எனது இனிமையான பாபா, பாபா மற்றும் குழந்தைகளின் சந்திப்பு எவ்வளவு இனிமையான சந்திப்பாகும். ஒவ்வொருவரும் மற்றவர்களை பார்த்து ஆஹா, என்னுடைய எல்லையற்ற பரிவாரம். அனைவரும் எல்லைக்குட்பட்டதிலிருந்து எல்லைக்கு அப்பாற்பட்டதில் வந்துவிட்டனர். எங்கு நோக்கினும் நமது எல்லையற்ற குடும்பம் எவ்வளவு இனிமையாக உள்ளது. எல்லையற்ற குடும்பம், இந்த எல்லையற்ற குடும்பத்தினிடையே ஒருவர் மற்றவர்களை பார்த்து புன்சிரித்துக் கொண்டிருக்கின்றனர். இந்த எல்லையற்றதில் இவ்வாறு அமர வேண்டும் என்பதும் நாடகத்தில் இருந்தது. எல்லையற்ற இந்த மண்டபத்தில் எவ்வாறு ஒருவர் மற்றவர்களை பார்த்து மகிழ்ச்சி அடைந்து கொண்டிருக்கின்றனர். பாபா கூறிக்கொண்டிருக்கின்றார், ஆஹா குழந்தைகளே ஆஹா. மேலும் குழந்தைகளும் கூறுகின்றனர், ஆஹா பாபா ஆஹா. இந்த காட்சியும் நாடகத்தில் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. ஒவ்வொருவரும் குடும்பத்தினரை கண்டு மகிழ்ச்சி அடைந்து கொண்டிருக்கின்றனர்.
ஆஹா, எல்லையற்ற குடும்பமே ஆஹா. இது எல்லையற்ற குடும்பம் தானே? ஆமாம். அப்படி கை தூக்குங்கள். எல்லையற்ற குடும்பம், எல்லையற்ற குடும்பம் கை தூக்குங்க அப்படின்னா அப்படின்றார். எல்லையற்ற மைதானத்தில் ஒன்றாய் கூடியிருக்கின்றனர். இந்த எல்லையற்றதில் எவ்வளவு ஆனந்தம் கிடைக்கிறது. எல்லையற்ற குடும்பத்தை பார்த்து அனைவரும் எல்லையற்றதில் வந்துவிட்டனர். அனைத்து எல்லையற்ற குடும்பத்தினரையும் பாருங்கள், எப்படி அமர்ந்திருக்கின்றனர். சிறிய குடும்பம் ஒன்றாய் அமர்ந்திருப்பது போல. எங்கு நோக்கினும் பிரம்மகுமார் குமாரிகள். இவ்வளவு பெரிய குடும்பத்தை பார்த்து பார்த்து எவ்வளவு குஷி ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. ஆஹா, எவ்வளவு நல்ல குடும்பம். குறுகிய காலத்திலேயே இந்த குடும்பம், அன்பான குடும்பம் எவ்வளவு ஒன்றாய் இணைந்துள்ளது. ஏற்கனவே நாம் சந்தித்திருக்கின்றோம் என்று தோன்றுகிறது. இவ்வாறே சந்தித்துக் கொண்டிருப்போம். இந்த சந்திப்பும் கூட மிகவும் அற்புதமான ஒன்று. ஒருவர் மற்றவர்களை பார்க்கும்போது எவ்வளவு குஷி ஏற்படுகின்றது. இவர் இன்னார், இவர் இன்னார் என்பது கூட ஆஹா, எங்கு நோக்கினும் எவ்வளவு இனிமை நிறைந்திருக்கின்றது. எல்லோருடைய முகத்திலும் யார் இருக்கிறார்? என்னுடைய பாபா, என்னுடைய பாபா என்று பார்த்து பார்த்து அனைவரும் எவ்வளவு புன்சிரித்துக் கொண்டிருக்கின்றனர். மறந்துவிட்டவர்கள் பல நாட்களுக்கு பிறகு சந்திக்கின்ற மாதிரி இப்பொழுதோ அனைவரும் ஒன்றாக அமர்ந்து கொண்டிருக்கிறீர்கள். எவ்வளவு இனிமையாக இருக்கிறது. அனைவரும் தங்களுக்குள் எவ்வளவு சமயத்திற்கு பிறகு சந்தித்துக் கொண்டிருக்கின்றனர். இவ்வளவு பெரிய குடும்பம் கிடைத்துள்ளது. இதுவே மகிழ்ச்சி. பரிவாரத்தை பார்த்து பார்த்து மகிழ்ச்சி ஏற்படுகிறது அல்லவா? அப்பா சொல்றாங்க, பரிவாரத்தை பார்த்து பார்த்து உங்களுக்கு மகிழ்ச்சி அடையறீங்க இல்லையா அப்படின்னு கேட்கிறாரு. இவ்வளவு பெரிய குடும்பம். இப்பொழுதோ பாபா தனது இந்த மண்டபத்தை காண்பித்து விட்டார். தற்போது என்ன நடந்தாலும் சரி, நாம் இந்த மண்டபத்துக்குள் வந்து விடுவோம். ஆனந்தமே ஆனந்தம். இந்த சந்திப்பு சாதாரண சந்திப்பல்ல. எவ்வளவு ஆண்டுகளுக்கு பிறகு நாமும் தந்தையும் நம்மிடையே சாக்கார ரூபத்தில் ஒருவர் மற்றவர்களை பார்த்து கொண்டிருக்கிறோம். மேலும் அவ்வாறு பார்த்து பார்த்து மகிழ்ச்சியும் அடைந்து கொண்டிருக்கிறோம். ஒவ்வொருவருடைய உள்ளத்திலும் ஆஹா ஆஹா இந்த பாடல் ஒலித்துக் கொண்டிருக்கின்றது. நீங்களும் நாங்களும் தற்போது தனித்தனியாக இருக்கலாம். ஆனால் தனியாக இருந்த பொழுதிலும் எங்கிருந்து எங்கே வந்து நம்முடைய சந்திப்பு நிகழ்ந்துள்ளது என்று தோன்றுகிறது. இதுவும் ஒரு சிறிய சந்திப்பு. ஆனால் இவ்வாறே நாம் சந்தித்துக் கொண்டிருப்போம் என்கிற நம்பிக்கை உள்ளது. இல்லையெனில் எவ்வளவு தூரமாக உணர்வு ஏற்படுகிறது.
சந்திப்பு என்பது என்ன என்பதை பார்த்தீர்கள், சந்திப்பை பார்த்து விட்டீர்கள் அல்லவா? ஆக இப்பொழுது பிரிவது என்பது கொஞ்சம் குறைவாகத்தான் நினைவில் இருக்கும். அனைவருக்கும் இந்த சந்திப்பு மிகவும் அன்பானதாக உள்ளதல்லவா? அன்பானதாக இருக்கிறதா அப்படின்னு அப்பா கேட்கிறாங்க. இவ்வாறே அமர்ந்திருங்கள், இவ்வாறே உண்ணுங்கள். ஆனால் சரீரம் என்பது இருக்கிறதல்லவா? சூட்சும சரீரமோ இல்லை, ஸ்தூலமானதே உள்ளது. பாப்தாதாவிற்கும் குழந்தைகளை பார்த்து மிகுந்த மகிழ்ச்சி ஏற்படுகிறது. ஒவ்வொருவருடைய உள்ளத்திலும் என்னென்ன தோன்றுகிறது? நமக்கோ என்னுடைய பாபா நமக்கு கிடைத்து விட்டார், அவ்வளவே என்பது தோன்றுகிறது. தற்பொழுது பாபாவை பார்த்து அவர் எவ்வளவு அன்பாக இருக்கிறார் என்பது புலப்படுகிறது. அன்புனுடைய பை நிறைந்து விட்டது. அப்பா பார்த்தோன்னே எவ்வளவு மகிழ்ச்சியா இருக்காரு, எவ்வளவு அன்பா இருக்காரு அப்படின்னு நமக்கு தோணுதாமா. அன்போட பை வந்து நிரம்பி விட்டது அப்படின்றாங்கப்பா. ஆக இப்பொழுது அனைவரும் என்ன செய்வீர்கள்? அனைவரும் ஒருவர் மற்றவர்களோடு சந்திக்கட்டும். அவ்வாறு சந்தித்து பிறகு பிரியவும் வேண்டும். ஒவ்வொருவருடைய உள்ளத்திலும் இவ்வளவு நாள் பிரிந்திருப்பது என்பது எப்படி தோன்றுகிறது? எங்கு இருந்தோம், எப்படி இருந்தோம்? ஆனால் இவ்வாறு சந்திப்பது பிறகு பிரிவது என்பது கூட மிக அற்புதமாக நமது பாகமாகும். இப்பொழுது சந்தித்துக் கொண்டிருக்கிறீர்கள் என்றால் எவ்வளவு அன்பு நிறைந்ததாக இருக்கிறது. சிறிது நேரத்திற்கு பிறகு பிரிந்து விடுவீர்கள். அவ்வாறு பிரிவது நன்றாகவே இல்லை. இவ்வாறு பிறகு எப்பொழுது கூடுவோம் என்றுதானே இப்பொழுது உங்களுக்கு எண்ணம் எழுகிறது. ஒன்றாக கூடிய இந்த சந்திப்பு எப்படி இருந்தது கேட்கிறாரு. எல்லாம் ஒன்னா சேர்ந்து சந்திச்சிங்களே எப்படி இருக்குன்னு கேட்கிறாங்க. எவ்வாறு பிரிந்தோம்? மேலும் மீண்டும் இந்த சந்திப்பின் நாட்கள் வந்து விட்டன. இவ்வாறு சந்திக்கும் இந்த நாளில் மகிழ்ச்சி உள்ளதல்லவா? மகிழ்ச்சி தானே? எல்லாரையும் பார்த்து கேட்கிறாரு, மகிழ்ச்சி தானே? இவ்வாறு சந்திப்பது அவ்வப்போது ஏற்பட்டு விட்டது. இப்பொழுது சதா சந்திப்பை நினைவு செய்து செய்து சந்திப்பே சந்திப்பாக விளங்கும். இந்த சந்திப்பு அன்பாக உள்ளதா? கை உயர்த்துங்கள். இந்த சந்திப்பு அன்பா இருக்கா? கை உயர்த்துங்கன்றார். பாருங்கள் எவ்வளவு நன்றாக இருக்கிறது இந்த காட்சி. கேமராக்காரர்களோ தங்கள் கேமராக்களின் உள்ளே என்னை வைத்து விடுவர். தங்களிடையே இந்த சந்திப்பை நினைவு செய்தோம், மேலும் சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த நாள், அதாவது பாபா 25,000 பேர் இன்று வந்துள்ளார்களாம். அதாவது அந்த நாளை பத்தி சொல்றார். இந்த நாள் அனைவருக்கும் எவ்வளவு மகிழ்ச்சி. இவ்வளவு அதிகம் பேர் சந்திப்போம் என்பது சிந்தித்து கூட பார்க்கவில்லை. ஆனால் இன்று சந்தித்துக் கொண்டிருக்கின்றனர். இன்று சந்திக்கக்கூடிய நாள், இன்னைக்கு வந்து சந்திக்கக்கூடிய நாள், அதனால்தான் சந்திச்சிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறாரு.
சேவை. அடுத்தது சேவையினுடைய முறை இந்தூர். நல்லது. இந்தூர்காரர்கள் பாருங்கள், எவ்வளவு மகிழ்ச்சி அடைந்து கொண்டிருக்கின்றனர். தங்களது கடமையையும் செய்து கொண்டிருக்கின்றனர். எவ்வளவு அற்புதமான இந்த நாடகத்தில் இதுவும் நிர்ணயிக்கப்பட்டிருந்தது. இது சந்திப்பினுடைய நாளாகவும் இருந்தது. இப்பொழுதோ மீண்டும் சந்திக்க விரும்பினால் சந்திக்கலாம். இப்பொழுது உள்ளத்தில் என்ன நிறைந்திருக்கின்றது? மகிழ்ச்சி என்னும் கஜானா. அடுத்து 50 ஆண்டுகளில் 50 நாடுகளிலிருந்து 500 இரட்டை வெளிநாட்டு சகோதர சகோதரிகள் வந்துள்ளனர். இப்ப அவங்கள சந்திக்கிறாங்க, வெளிநாட்டுக்காரங்களை. கையசையுங்கள். நல்லது. இவ்வளவு பேர் சந்திக்கவாவது செய்தோம் இல்லையா அப்படின்றாங்க. எவ்வளவு சந்திப்பிற்கு பிறகு சந்திக்கிறோம். அவ்வாறு சந்தித்து சந்தித்து ஒன்றாகி விடுவோம். சந்திப்பினுடைய மகிழ்ச்சி உள்ளதல்லவா? எவ்வளவு ஆனந்தம். கை உயர்த்துங்கள். எவ்வளவு மகிழ்ச்சி, எவ்வளவு ஆனந்தம் பாருங்கள். இந்த டிவியில் எவ்வளவு நன்றாக உள்ளது. அப்பா பார்த்து அப்பா மகிழ்ச்சி அடைகிறார் எல்லாரையும் பார்த்து. அடுத்தது கல்கத்தாவிலிருந்து 600 சகோதர சகோதரிகள் இன்றைய நினைவு நாளில் பூக்களினால் அலங்கரிக்க வந்துள்ளனர். அவங்க வந்து பூக்களால் அலங்கரிக்க வந்திருக்காங்களாம். 600 பேர் வந்துள்ளனரா? இங்கோ எளிது வந்து இங்க வந்தது ரொம்ப எளிது வந்துட்டாங்க அப்படிங்கிறாங்க. அமருவதற்கோ நல்ல இடம் கிடைத்துள்ளது. ஒருவர் மற்றவர்களோடு சந்தித்து நன்கு மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். சந்திப்பு என்பதோ நிகழ்ந்து விட்டது. ஒருவர் மற்றவர்களோடு சந்தித்து மிகவும் மகிழ்ச்சியாகிவிட்டனர். இவ்வாறே சந்தித்துக் கொண்டிருப்பீர்கள். இதைவிட அதிகமான மகிழ்ச்சி ஏற்படும். அனைத்து குழந்தைகளும் ஒன்றாக கூடியுள்ளனர் என்றால் பாபாவுக்கும் மகிழ்ச்சியே. பாபாவிற்கு எவ்வளவு மகிழ்ச்சி. அடுத்து தாதி ஜானகி அவங்களை சந்திக்கிறாங்க. தாதி ஜானகி அவர்கள் சந்திக்கிறார்கள். தாதிஜி பாப்தாதாவிற்கு தங்க மலரை வழங்கினார். உங்களுக்காக இந்த தங்க மலர், அதாவது பாபாவுக்காக, நமக்காக என்றால் எல்லோருக்குமாக, உங்களுக்காகவும் அனுப்பியுள்ளது அல்லவா? குழந்தைகளை பார்த்து எவ்வளவு மகிழ்ச்சி ஏற்படுகிறது. மிகவும் நல்லது. எல்லோரையும் பார்த்து கொண்டிருக்கின்றனர். ஒரு கை அல்ல, அனைவரது கையும் பாபாவின் கரங்களில் உள்ளது. தாதி வந்து பாபாட்ட கை கொடுத்தாங்களாம். அப்ப சொல்றாங்களா, உங்க ஒரு கை மட்டும் இல்ல, அனைவரது கையும் பாபாவுடைய கரங்கள்ல இருக்கு அப்படின்னு சொன்னாங்களாம். அதில் பாருங்கள், குறைவான நேரம்தான் சந்தித்தோம். அந்த நேரமாவது சந்தித்தோம், அந்த நேரமாவது சந்திச்சோம் இல்லையா அப்படின்னு கேக்குறாங்க. பார்க்கவாவது செய்தோம் அல்லவா? ஆனால் இப்பொழுது சந்தித்துக் கொண்டிருப்போம். என்னுடைய தந்தை வந்துவிட்டார் என்று சொல்லுங்கள். இப்பொழுது சந்திக்காமல் இருக்க முடியாது. இவ்வளவு சந்தித்து சந்தித்து ஒன்றாகி விடுவோம். அனைவருக்கும் மகிழ்ச்சி. அனைவரும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். இதுவே பாபா விரும்புகிறார். எவ்வித கஷ்டமும் இல்லையே அப்படின்னு கேக்குறாங்க. நன்றா இருக்கிறீர்கள் தானே?
அடுத்து நாராயணன் தாதா மற்றும் மனோஜ் ஆகியோருடன் சந்திக்கிறாங்களாம் பாபா. மிகவும் நல்லது, ஒன்றாகவே இருந்தோம் என்று தோன்றுகிறது. இவ்வாறு சந்தித்து கொண்டே இருப்போம். அவ்வப்போது வந்து கொண்டிருங்கள் போதும். தற்போது இவ்வளவாவது கிடைக்கிறதே, ஏதேனும் ஒரு முறையின் மூலம் அந்த மாதிரி இந்த இடம் கிடைக்கும். அங்கு எல்லோரும் சேர்ந்து வாழ்வோம். தற்போது அந்த மாதிரி ஒரு இடத்தை தேட வேண்டும், சரியா அப்படின்னு கேட்கிறார். இவ்வளவு பாண்டவர்கள், இவ்வளவு சக்திகள், குமாரிகள் சேர்ந்து என்ன செய்ய முடியாது? இவ்வளவு பேர் இருக்கீங்க, என்ன செய்ய முடியாது உங்களாலன்னு கேக்குறாங்க. தற்போது எல்லாமே ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டுள்ளது. கொஞ்சம் கை வைத்தால் போதும், அவ்வளவே. கொஞ்சம் முயற்சி பண்ணுங்க, அதுவே போதுன்றார் அப்பா. எப்பொழுதும் மகிழ்ச்சியோடு இருக்க வேண்டும். மகிழ்ச்சியை பிறரோடு பகிர்ந்து கொள்ளவும் வேண்டும். மற்றபடி வேறொன்றும் இல்லை. ஆனால் உங்களிடம் மகிழ்ச்சி நிறைந்துள்ளது அல்லவா? மகிழ்ச்சி தங்களுக்குள் வழங்கிக் கொள்வீர்கள் என்றால் வாயுமண்டலம் சூழ்நிலையே மாறி போய்விடும். யார் வந்து பார்த்தாலும் இது மகிழ்ச்சியின் மாளிகை என்று தென்பட வேண்டும். அனைவரும் ஆனந்தமா இருக்கின்றனர். யாரிடமாவது சென்று கேளுங்கள், மகிழ்ச்சி இருக்கிறதா அல்லது இல்லையா கேட்கிறார் அப்பா. மகிழ்ச்சி என்றால் கை உயர்த்துங்கள் பார்ப்போம் அப்படின்றாங்க. பாருங்கள், அனைவரும் மகிழ்ச்சியா இருக்கின்றனர். மகிழ்ச்சியா இருங்கள், அவ்வளவே. சரிதானே அப்படின்னு கேட்கிறார் அப்பா. பாபா கிடைத்து விட்டார், எனவே மகிழ்ச்சியா இருங்கள். இப்பொழுது அழுவது குமுறுவது எல்லாம் முடிந்து விட வேண்டும். இப்ப அந்த அழுவது குமுறுவது எல்லாம் முடிஞ்சிடணும் அப்படிங்கிறாங்க. தற்போது புன்சிரித்து கொண்டே இருங்கள். யார் யாரை சந்தித்தாலும் புன்சிரித்து கொண்டே இருங்கள். அனைவரும் புன்சிரிக்கின்றனர். எல்லாருமே சிரிச்சிட்டு இருந்தாங்களாம். இப்பொழுது அனைவரும் சேவைக்கு செல்லுங்கள். இப்ப எல்லாரும் சேவைக்கு போங்க அப்படின்ட்டாங்களாம். பிறகு அறிக்கையை கொண்டு வாருங்கள். நாங்கள் இவ்வளவு சேவை செய்தோம். மலர்ச்சியோடு இருங்கள், சிரித்து கொண்டே இருங்கள், வேலை செய்து கொண்டிருங்கள். ஆனால் பாபாவை மறக்காதீர்கள். சிரிச்சுக்கிட்டே இருங்க, சந்தோஷமா இருங்க, வேலை செஞ்சுக்கிட்டே இருங்க, ஆனா பாபா மறக்காதீங்க அப்படின்றாங்க அப்பா. பாபாவை மறந்தீர்கள் என்றால் துக்கம் துக்கம் அடைந்தீர்கள், துக்கம் துக்கமா வந்துருமா அப்படின்றாங்க அப்பா. எனவே என்னுடைய தந்தை, என்னுடைய தந்தை, என்னுடைய தந்தை, நானும் பாபாவும் இப்பொழுது என்ன செய்வீர்கள்? நானும் பாபாவும் இப்பொழுது என்ன செய்வீங்க அப்படின்னு கேட்குறாங்க. வேலை செய்ய வேண்டும். வேலை செய்யுங்கள், ஆனால் மிகவும் மகிழ்ச்சியுடன் செய்யுங்கள். என்ன செய்ய வேண்டும் என்பது புரிந்ததா? மகிழ்ச்சியை ஒருபோதும் இழந்துவிடக் கூடாது. மகிழ்ச்சியை கையில் வைத்துக் கொள்ள வேண்டும். அடுத்து ரமேஷ் பாய் கிட்ட போறாங்க, அவங்க சந்திக்கிறாங்க. சாந்தி பவன் தீவிர சிகிச்சை மருத்துவமனையிலிருந்து அன்பு நினைவுகளை அனுப்பியுள்ளார்.
சாந்திவன் தீவிர சிகிச்சை மருத்துவமனையிலிருந்து அன்பு நினைவுகளை அனுப்பியுள்ளார். ரமேஷ் சகோதரர் ஆரம்ப காலத்திலிருந்தே மிக நல்ல சேவாதாரியாக இருந்திருக்கிறார். தற்போது கூட நினைவை அனுப்பியுள்ளார். உங்கள் அனைவருக்கும் அவரது நினைவு கிடைத்திருக்கும். பாபாவினுடைய எந்த குழந்தையும் கஷ்டப்படக்கூடாது என்பதே அவரது விருப்பம். என்ன செய்வது, எப்படி செய்வது என்று அப்படி கிடையாது. எப்படிப்பட்ட நாளாயினும் மகிழ்ச்சியோடு கடந்து செல்லுங்கள். மகிழ்ச்சியோடு இருப்பீர்கள் என்றால் மகிழ்ச்சி வந்து சேரும். மேலும் மகிழ்ச்சியை பிறருக்கு வழங்கி வழங்கி மகிழ்ச்சியின் மண்டலம் உருவாகிவிடும். ஓம் சாந்தி. நன்றி பாபா. ஓம் சாந்தி. தினம் ஓர் அவ்யக்தவாணி, அவ்யக்த பாப்தாதா மதுபன். தலைப்பு: இந்த எல்லையற்ற குடும்பம் எவ்வளவு நல்ல ஆச்சரியமான குடும்பமாகும். இந்த சந்திப்பு சாதாரண சந்திப்பு அல்ல. எவ்வாறு இப்பொழுது அனைவரும் சந்தித்துக் கொண்டிருக்கிறீர்களோ அவ்வாறே சந்தித்து சந்தித்து ஒன்றாகி விடுவீர்கள். சதா குஷியோடு இருக்க வேண்டும். மேலும் குஷியை வழங்கவும் வேண்டும். தேதி 18-1-2017. அப்பா விளக்கம் கொடுக்குறாங்க. ஓம் சாந்தி. சகோதர சகோதரிகளையும் இன்று பாருங்கள். இந்த எல்லையற்ற மண்டபத்தில் எவ்வளவு ஆனந்தமாக அமர்ந்திருக்கிறீர்கள், கேட்டுக்கொண்டும் இருக்கிறீர்கள். அனைவரது மனதிலும் நாம் எல்லையற்ற மண்டபத்தில் எல்லையற்ற ஸ்திதியில் ஸ்திரமாய் இருக்கிறோம் என்பதே உள்ளது. அது மண்டபமாயிருந்தாலும் சரி, ஒவ்வொருவரும் மண்டபத்தில் அமர்ந்திருக்கிறீர்கள். ஆனால் இந்த ஹாலில் அமர்ந்து கொண்டே எல்லையற்ற ஹாலில் எல்லையற்ற சபையில் எல்லைக்குட்பட்டு அமர்ந்திருந்தாலும் எல்லைக்கு அப்பால் அனுபவத்தில் எவ்வளவு மலர்ச்சியுடன் இருக்கிறீர்கள். அனைவரது நெற்றியிலும் பாபா இருக்கிறார். பாபாவின் நெற்றியில் அனைத்து குழந்தைகளும் உள்ளனர். ஒவ்வொருவரும் எவ்வளவு அழகாக புன்சிரிக்கின்றனர். பாபாவுடைய மனதில் எனது இனிமையான குழந்தைகளே, குழந்தைகளின் மனதில் எனது இனிமையான பாபா. பாபா மற்றும் குழந்தைகளின் சந்திப்பு எவ்வளவு இனிமையான சந்திப்பாகும். ஒவ்வொருவரும் மற்றவர்களை பார்த்து, ஆஹா, என்னுடைய எல்லையற்ற பரிவாரம். அனைவரும் எல்லைக்குட்பட்டதிலிருந்து எல்லைக்கு அப்பாற்பட்டதில் வந்துவிட்டனர். எங்கு நோக்கினும் நமது எல்லையற்ற குடும்பம் எவ்வளவு இனிமையாக உள்ளது. எல்லையற்ற குடும்பம். இந்த எல்லையற்ற குடும்பத்தினிடையே ஒருவர் மற்றவர்களை பார்த்து புன்சிரித்துக் கொண்டிருக்கின்றனர். இந்த எல்லையற்றதில் இவ்வாறு அமர வேண்டும்.